அனைவருக்கும் வணக்கம். இந்த கமலா ஆரஞ்சு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் பழம் பார்க்குறதுக்கு. இது எவ்வளோ பெரிய பழமாக இருக்குது, சின்ன பழமாக இருக்குது, அப்படியே பச்சை கலரு, தங்க கலரு, கோல்டு கலரு, அப்படி விதமான கலரில் இருக்குது. இந்த பழம் தான் தோல் இப்படி, ஆனால் உள்ளே வந்து பழம் சூப்பராக அருமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஓகேங்களா? நம்ம ஜூஸ் போடுறதுக்கு முன்னாடி இந்த பெனிஃபிட்ஸ் என்னங்கிறத பார்த்துடலாம். ஓகேங்களா? கமலா ஆரஞ்சு, கமலா ஆரஞ்சில் உள்ள புளவோனாய்டுகள் அதிக இரத்த அழுத்தத்தை குறைக்கிறது. மேலும் இதில் இருக்கக்கூடிய மெக்னீசியம் இரத்த அழுத்தம் சீராக இருக்க உதவி புரிகிறது. நோய் எதிர்ப்பு ஆற்றலை அதிகரிக்கும் orange juice. உயர் இரத்த அழுத்த பிரச்சனையால் அவதிப்படுபவர்கள் கமலா ஆரஞ்சு பழத்தை சாப்பிட்டு வர நன்மையாகும். இந்த பழத்தை சாப்பிட்றவங்களுக்கு கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகும். கண் சம்பந்தமான பிரச்சனை உள்ளவர்கள் கமலா ஆரஞ்சு பழம் சாப்பிட்டு வர இதில் இருக்கக்கூடிய கரோட்டினாய்டுகள் என்னும் வேதிப்பொருள் வைட்டமின் ஏ சத்தாக மாறி கண் சம்பந்தமான பிரச்சனை குணமாக்கும். மலச்சிக்கல் பிரச்சனையால் அவதிப்படுபவர்கள் கமலா ஆரஞ்சு பழத்தை சாப்பிட்டு வர அதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து குடல் இயக்கத்தை சீராக்கி மலம் எளிதில் வெளியேற உதவி புரிகிறது. கமலா ஆரஞ்சு உள்ள புளோனாய்டுகள் அதிக இரத்த அழுத்த குறைக்கிறது. மேலும் இதில் இருக்கக்கூடிய மெக்னீசியம் இரத்த அழுத்தம் சீராக இருக்க உதவி புரிகிறது. நோய் எதிர்ப்பு சக்தி ஆற்றலை அதிகரிக்கும் கமலா orange juice. உயர் இரத்த அழுத்த பிரச்சனையால் அவதிப்படுபவர்கள் கமலா ஆரஞ்சு பழத்தை சாப்பிட்டு வர நன்மையாகும். மூட்டுகளில் வலி அல்லது வீக்கம் இருந்தால் கமலா orange juice குடித்து வர நல்ல பலன் கிடைக்கும். எளிதில் கிடைக்கும் கமலா ஆரஞ்சு உள்ள ஏராளமான நன்மைகள். கமலா ஆரஞ்சு மிக குறைவான அளவு கலோரி கொண்ட பழமாக இருந்தாலும் உடல் நலத்திற்கு ஏராளமான நன்மைகளை தரக்கூடியதாக உள்ளது. இந்த வகை ஆரஞ்சு பழத்தில் உள்ள கரைக்கக்கூடிய நார்ச்சத்துக்கள் இரத்தத்தில் உள்ள கெட்ட கொழுப்பின் அளவை குறைத்து நல்ல கொழுப்பின் அளவை அதிகரிக்கிறது. ஓகேங்களா? இந்த கமலா ஆரஞ்சில் என்ன நன்மைகள் இருக்குது, இதில் பார்த்துருக்கோம். அதே போல் இந்த கமலா ஆரஞ்சு பழமாகவோ ஜூஸாகவோ அப்படி பல ரெசிபியாகவோ சாப்பிடும்போது நமக்கு தேவையான சத்துக்கள், உடம்புக்கு தேவையான சத்துக்கள் அத்தனையுமே வந்து நமக்கு கிடைக்கும். ரொம்ப நல்லது. ஓகேங்களா? அது இந்த கமலா ஆரஞ்சு வந்து எல்லாருமே சாப்பிடக்கூடிய பழம் தான். ஓகேங்களா? சில இடத்துல பழம் பெருசு பெருசாக இருக்கும், சில இடத்துல சின்ன சின்னதாக இருக்கும். ஆனால் நன்மைகள் அதிகமாகவே இருக்குது. அதனால் அடிக்கடி கமலா ஆரஞ்சு பழமாகவோ ஜூஸாகவோ சாப்பிடும்போது சூப்பர் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். உடம்புக்கு ஆரோக்கியமானது, நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? இந்த பழத்தை தோலை உரிச்சிட்டு க்ளீனாக ஜூஸ் போட்டுடலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நாள் சந்திக்கிறேன். வீடியோ தான் எல்லோரும் கொஞ்சம் கம்மியாக பார்க்குறீங்க. ஒரு வீடியோ கூட விட்டாலும் அதான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. 3 வருஷமாக வீடியோ போட்டிருக்கேன், ஒன்றும் ஹிட்டான மாதிரி தெரியல. ஓகேங்களா? இந்த வீடியோ பாருங்கள், எல்லாருக்கும் லைக் ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், எல்லோரும் பாருங்கள். ஓகே காய்ஸ், இப்போ இந்த வீடியோ பார்த்து குடிச்சிட்டு ஒரு ஜூஸ் போட்டுடலாம். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே ஜூஸில் போட்டு அப்படியே திருவிட்டு ஜூஸ் எடுப்போம். இப்போ மிக்சியில் போட்டு தான் அடிக்க போகிறோம். ஓகேங்களா? இந்த பழம் வந்து தோலில் உரிதான் ரொம்ப சுலபங்க. சும்மா கையில் க்ளீனாக உரிச்சிடலாம். பழத்தை அப்படியே க்ளீனாக உரிச்சிடலாம். அப்புறம் சின்ன வயசில் நம்ம கமலா ஆரஞ்சு சாப்பிடும்போது இந்த தோல் இருந்துன்னா யாருக்கு கண்ணுக்கிட்ட போய்ட்டு அப்படி பண்ணுவோம். இப்போ அந்த சாறு கண்ணுக்கு படும். கண்ணு பட்டால் கொஞ்சம் எரிச்சலாக இருக்கும். அது மாதிரிலாம் செய்வோம். அந்த தோல் கூட நமக்கு மருத்துவம் நிறைய உள்ளதுங்க. தோலில் கூட நமக்கு மருத்துவம் நிறையவே இருக்குது. ஓகேங்களா? இந்த தோலை வந்து க்ளீனாக உரிச்சிடலாம். இந்த தோலை காய வச்சு கூட ஒரு செடிகளுக்கு விவசாயம் பண்ணவங்களுக்கு உரமாக இது பயன்படுத்தலாம். அதில் இவ்வளோ விஷயம் இருக்குங்க, எக்கச்சக்கமான வேலைகள் இருக்குது. ஓகேங்களா? அப்படி வந்து எல்லாத்தையும் உரிச்சிடலாம். இப்போது பழத்தையும் உரிச்சாச்சுங்க. சொலை தனித்தனியாக எடுத்துடலாம். பாருங்க, க்ளீன் ஒரு பீஸ் தனித்தனியாக கரெக்டாக வந்துடும் உரிச்சிங்கன்னா. இந்த உள்ள ஒரு தோல் பகுதி எடுத்துடலாம். இது போல் பீஸ் எடுத்துகிட்டு அப்படியே ஜூஸி மிக்சியில் போட்டு அப்படியே க்ளீனாக வந்து அப்படியே அரைச்சிடலாம். ஓகேங்களா? பழம் க்ளீனாக உரிச்சிட்டோம். இதே போல் எல்லா பீஸையும் எடுத்துகிட்டு அப்படியே மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். ஓகேங்களா? இந்த பழம்லாம் க்ளீனாக பீஸ் பண்ணி வச்சுருக்கோம். தேவையான சர்க்கரை ஒரு 5 டீஸ்பூன் சர்க்கரை இருக்குது. 5 கிளாஸ் வரைக்கும் ஜூஸ் போடலாம். இந்த பழம் வந்து உள்ள இந்த சீட்ஸ் கொட்டைகள்லாம் இருக்கும், அது மசியாத அளவுக்கு நீங்கள் ஜூஸ் போடணும். அது மசியாத மாதிரி போட்டிங்கன்னா ஜூஸு கசப்பு வந்துடும். இந்த ஜூஸை வந்து போட்ட உடனே ஒரு 5 மினிட்ஸில் குடிச்சிடணும். இல்லை அப்படின்னா இந்த கசப்பு தன்மை இதுவும் சரி, மோசம்பி ஆரஞ்சுலாம் வந்து கொஞ்சம் உடனே போட்ட உடனே ஒரு 5 மினிட்ஸில் குடிச்சிடணும் நீங்கள். ஓகேங்களா? எப்பயும் ஃப்ரெஷ்ஷாக போட்டு குடிச்சிங்க, ஸ்டாக்கில் வைக்க போகாதீங்க. ஓகேங்களா? இல்லை அந்த கசப்பு தன்மை வந்துடும். அதனால் நம்ம இதை போட்டு சர்க்கரை போட்டு தண்ணி ஊற்றி போட்டு கிளியாக சாப்பிட போகிறோம். இப்போ இதெல்லாம் போட்டாச்சு. இது அதனால் சர்க்கரை போட்டுடலாம்.
அதாவது ஒரு கிளாஸுக்கு ஒரு டீஸ்பூன் சர்க்கரை. இது 5 ஜூஸ் போட போகிறோம். 5 டீஸ்பூன் சர்க்கரை போட்டுருவோம். இவ்வளோ தாங்க. தண்ணி தேவையான அளவு தண்ணியை ஊற்றி அப்படியே க்ளீனாக வந்து இந்த சீட்ஸ், இந்த விதைகள் வந்து மசியாத அளவில் நம்ம ஜூஸை எடுத்துடணும். ஓகேங்களா? 5 கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிருக்கோம். இப்போ மூடி போட்டு க்ளீன் மிக்சி அரைச்சி ஏற்றலாம். அதிகமாக அரைவி விட்றாதீங்க. ஜூஸ் வடிகட்டிடலாம். இப்போது பொதுவாக வந்து ஜூஸ் போடும்போது கொட்டைகள் மசியக்கூடாது, சீட்ஸ் வந்து மசியாமல் இருக்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து அருமையாக இருக்குல்ல, கசப்புத்தன்மை வந்துடும். ஓகேங்களா? அந்த அளவுக்கு பதமாக பார்த்து எடுத்துருங்க. வடிகட்டியாச்சு. நான் ஜூஸ் போட்டாச்சு. அப்படியே குடிச்சிடலாம். 5 கிளாஸ் சாப்பிடலாம் போட்டிருக்கோம். செம்ம டேஸ்ட்டில் அப்படியே குடிச்சு. சர்க்கரை வந்து ஒரு கிளாஸுக்கு ஒரு டீஸ்பூன், அதிகமாக சேர்க்கல. அதிகமாக சேர்க்காம குடிங்க, ரொம்ப நல்லது. நீங்கள் முடிஞ்சால் சர்க்கரை போடாமல் கூட குடிங்க, இன்னும் நல்லது. ஓகேங்களா? இதே போல் ஜூஸ் போட்டு குடிச்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்றதை கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வழி சந்திக்கிறோம். அனைவருக்கும் வணக்கம்.